இருக்கிறான்.
இப்போ மக்காவில் காபத்துல்லா அமைஞ்சிருக்க பகுதி இருக்கு இல்லையா,
ஆமா,
அது வந்து ஒரு எல்லை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து அமல் செய்கிறதுக்கு இவ்வளோ நன்மைன்னு சொல்லி ரசூல்லா அறிவிச்சிருக்காங்க. ஒரு வக்து தொழுகைக்கு 1,00,000 நன்மை இங்கே கிடைக்கும்னு சொல்லி ரசூல்லா சொல்லியிருக்காங்க.
சரி.
இப்போ அந்த எல்லைன்றது வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று காபத்துல்லாவை சுற்றி ஒரு எல்லை இருக்குது. இன்னொன்று வந்து மதினாலேருந்து வர்றவங்க இந்த இடத்துல இஹ்ராம் கட்டணும்னு சொல்லி ஒரு 7 எல்லை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. மதினாலேருந்து வர்றவங்க, ஜோர்டான்லேருந்து வர்றவங்க, இந்தியாவிலேருந்து வர்றவங்க, அந்த மக்கா என்ற எல்லை மொத்தத்துக்கும் உள்ள இடமா அந்த அமல்கள் செய்கிறதுக்கு, இல்லை அந்த கௌபத்துல்லாவை சுற்றி இருக்கிற அந்த இடமான்றது சொல்லணும்.
சகோதரருடைய அருமையானது ஒரு கேள்வி. என்ன கேட்குறாங்கன்னா, உலகத்துல ஒரு நன்மையை நாடி பிரயாணம் செய்வதாக இருந்தால் 3 பள்ளிகளுக்கு பிரயாணம் செய்யணும். அதில் இருக்கிறதுல அதிக நன்மை கிடைப்பது எங்கே தான்? இறைவனை வணங்குவதற்காக முதன் முதலிலே கட்டப்பட்ட காபா என்ற ஆலயம் தான் இருக்கிறது அதிக நன்மை கிடைக்கும். சரி, இப்ப அந்த காபா ஆலயத்துல தொழுதால் 1,00,000 மடங்கு வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க நன்மைன்னு சொல்றாங்க. அதற்குரிய அளவுகோல் என்று ஏதாவது இருக்குதா? இன்றைக்கு அந்த காபா பள்ளிக்கென்று சில அளவுகோல் இருக்குது. அதே மாதிரி இஹ்ராமுக்கு போறவங்க, ஹஜ் உம்ராவுக்கு போறவங்க இஹ்ராம் கட்டக்கூடிய எல்லைகள் என்று மீகாத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு 5 மீகாத்து இருக்குது. அந்த 5 மீகாத் என்ற ஒரு எல்லைகள் இருக்குதா இல்லையா? அந்த எல்லைகள் ஒரு அளவுகோல் இருக்குது. இதுல அந்த 5 இஹ்ராம் கட்டுவதற்காக சொல்லப்பட்ட அந்த எல்லைகளுக்கு உட்பட்ட எந்த இடத்தில் தொழுதாலும் 1,00,000 மடங்கு நன்மை கிடைக்குமா? அல்லது அந்த காபாவை சுற்றி அந்த பள்ளிவாசலுடைய இடமாக இன்னைக்கு எது இருக்குதோ அதுல தொழுதால் நன்மை கிடைக்குமா என்பது சகோதரருடைய ஒரு கேள்வி. இதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன செஞ்சிடறாங்க, அற்புதமாக விளக்கிடுறாங்க. எப்படி விளக்குறாங்க? அந்த 5 எல்லைகள் மீகாத் என்று சொல்றாங்கல்ல, அந்த மீகாத் என்பதை காபாவினுடைய ஆலயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, அது மக்காவினுடைய எல்லை. ஒரு இஹ்ராம் கட்டிட்டு வரக்கூடியவங்க, அந்த மக்கா என்பது அது ஒரு புனிதமான ஒரு நகரம். அந்த புனிதமான நகரத்துல மத்த மத்த ஊர்களில் என்ன செய்யறதுக்கு ஒரு ஆளுக்கு அனுமதி இருக்குதோ அதை மக்காவுக்குள்ள செய்யக்கூடாது. குறிப்பா ஒருவர் இஹ்ராம் கட்டிட்டாருன்னு சொன்னா அந்த இஹ்ராம் கட்டியவருக்கென்று சில குறிப்பிட்ட தடைகள் எல்லாம் இருக்குது. இப்ப இங்க புல்லு வளர்ந்துகிட்டு இருக்குது இல்ல, இதே மாதிரி மக்காவுக்குள்ள புல் வளருதுன்னு வைங்க, அந்த புற்பூண்டுகளை கூட என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இப்பெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில அளவுகோல் மக்காவினுடைய எல்லைகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த எல்லைகள் என்பது அந்த ஒட்டுமொத்த மக்கா நகரத்தினுடைய அந்த புனிதத்தை குறிப்பிடுவதற்காக உள்ளது. அங்க உள்ள இருந்து நீங்க சண்டை போடக்கூடாது அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த இஹ்ராமுக்கு போகக்கூடியவங்க சில காரியங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. அப்ப அந்த மீகாத் என்று சொல்லப்படுகிற எல்லை என்பது மக்காவிற்கென்று பேணப்பட வேண்டிய சில சட்டத்திட்டங்கள் இருக்குதுல்ல, அந்த சட்டத்திட்டங்களை கடைபிடிப்பதற்காக உள்ளது. அதனால தான் அது உம்ராவிற்குரிய ஹஜ்ஜிற்குரிய ஒரு எல்லைகளாக அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுறாங்க. அது எல்லாமே காபத்துல்லா என்று குறிப்பிடவில்லை. அந்த ஒரு 5 சுற்று வட்டாரம் இருக்குதா இல்லையா, அது கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வரும். அப்ப அவ்வளவு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை இடமுமே காபத்துல்லா என்று சொல்லப்படவில்லை. காபத்துல்லா என்பது மக்கா நகரத்தில் இன்னைக்கு நம்ம போட்டோல பாக்குறோமா இல்ல வீடியோல பாக்குறோம்ல, அந்த கருப்பு கலர் ஆலயம், அந்த ஆலயத்துக்கு பேரு தான் காபாவை ஒழிய ஒட்டுமொத்த மக்கா நகரமும் எதாகாது, காபாவாக அமையாது. அந்த மக்கா நகரத்திற்குரிய புனிதத்தை பேணுவதற்காக அந்த எல்லைகள் சொல்லப்படுது. நன்மைகளை பற்றி சொல்லும் பொழுது நீங்க மக்காவில தொழுதா உங்களுக்கு நன்மை உண்டுன்னு சொல்லல, இறைவனுக்காக முதன் முதல்ல கெட்டப்பட்ட காபா ஆலயத்துல தொழுதால் உங்களுக்கு 1,00,000 மடங்கு நன்மை. அப்ப அந்த காபா ஆலயம் என்பது என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல கொஞ்சம் குறைவான அளவு இருக்கலாம். திரும்ப மக்கள் ரொம்ப அதிகமாக வரும் பொழுது அந்த ஆலயத்தை கொஞ்சம் விரிவுபடுத்துவாங்க. அடுத்து மக்கள் வரும் பொழுது அந்த ஆலயத்தை விரிவுபடுத்துவாங்க. எது காபாவினுடைய ஆலயமாக சொல்லப்படுதோ, இதெல்லாம் காபாவிற்கு உட்பட்ட ஒரு பகுதி என்று எவைகள் சொல்லப்படுதோ அவைகள் தான் அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட பகுதிகளை ஒழிய ஒட்டுமொத்த மக்காவினுடைய எல்லைகளை சொல்லல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மக்கள் கூட்டம் குறைவா தானே இருந்தாங்க. குறைவு இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கும் பொழுது தொழுகை நடத்துறதே காபாவுக்குள்ளதான் தொழுகை நடத்துனாங்க. அந்த பல சிலைகளை உள்ள வச்சிருந்தாங்களே, காபாவுக்குள்ளதான் வச்சிருந்தாங்க. அந்த காபாவிற்கு உள்ள உள்ள இடம் தொழுகக்கூடிய ஒரு இடமாகத்தான் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் ஆக்கப்பட்டது. திரும்ப அடுத்து மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, இன்னும் நம்ம அதுல உள்ள அதிகம் நின்று தொழுக முடியாது என்பதற்காக வெளியே அதை சுத்தி தொழுக வைக்கிறாங்க. அந்த காபாவினுடைய ஆலயமாக எவ்வளவு பரப்பளவு அதை எடுத்துக் கொள்கிறார்களோ அதுதான் அந்த பகுதியாக எடுக்க முடியுமே ஒழிய ஒட்டுமொத்த மக்கா நகரத்தினுடைய அந்த எல்லையை குறிக்கக்கூடாது. மக்கா நகரத்தினுடைய எல்லை என்பது ஹஜ் உம்ராவிற்காக இஹ்ராம் கட்டுவதற்காகவும் அந்த புனிதத்தை பேணுவதற்காக உள்ள ஒரு சட்டத்திட்டம். 1,00,000 மடங்கு நன்மை என்பது அந்த காபாத்துல்லாவினுடைய ஒரு நன்மை. இன்னைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு போனீங்களோ அதை விட இன்னைக்கு விஸ்தீர்ணப்படுத்திருக்கிறாங்க. ஏன் விஸ்தீர்ணப்படுத்துறாங்கன்னா மக்களுடைய இந்த தேவைகளுக்காக விஸ்தீர்ணப்படுத்துறாங்க. இப்படி மக்களுடைய தேவைகளுக்காக எந்த அளவு வரை விஸ்தீர்ணப்படுத்தி வச்சிருக்கிறாங்களோ, எவைகளை அந்த காபத்துல்லாவினுடைய எல்லைகளாக வைத்திருக்கிறாங்களோ அந்த காபாவினுடைய எல்லைகளுக்குள்ள நம்ம போய் தொழுவது என்பது அதிக நன்மை பெற்று தரக்கூடியது. அப்படித்தான் விளங்க முடியும். ஒட்டுமொத்த இந்த மீகாத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, அதை எடுத்துக்கிட முடியாது. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா அந்த தாயிஃப் இருக்குது இல்ல, தாயிஃப் கொஞ்சம் தாண்டி போனா அது மக்காவுக்கு அதுக்கு ரொம்ப தூரம், அது கூட ஒரு மீகாத்தாக சொல்லப்படுது. அப்ப அவ்வளவு தூரத்துல உள்ள எல்லா பள்ளியிலையும் தொழுதா 1,00,000 மடங்கு நன்மை கிடைக்குமானா அது மற்ற பள்ளிகளுக்கு சொல்லப்படல. அந்த 1,00,000 மடங்கு நன்மை என்பது காபத்துல்லாவாக எது சொல்லப்பட்டிருக்கதோ அங்கு தொழப்படுவது. அதுல எல்லைகள் அவ்வப்போது கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். இன்னைக்கு இந்த பள்ளியே இருக்குது, இப்ப மக்கள் கூட்டத்திற்காக இந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ரொம்ப மக்கள் கூட்டம் வந்து தொழுவதற்கு இடம் இல்லாம இருந்து இந்த இடமும் உங்க பள்ளிக்குரிய இடம் ஆக்குறாங்கன்னு வைங்க. இப்போது இது பள்ளிக்குரிய இடமா இருக்காது, ஆனா ஒரு விஸ்தீர்ண படுத்திட்டோம்னு வைங்க, அது பள்ளிக்குரிய ஒரு இடமாக மாறிடுமே. அந்த மாதிரி காபத்துல்லாவில தற்பொழுது எந்த எல்லை இருக்குதோ அது அதனுடைய நன்மை பெற்றுத் தரக்கூடியது. நம்மளுடைய வசதிகளுக்காக மக்கள் அதிகம் வந்து குழும வேண்டும் என்பதற்காக அதை விஸ்தீர்ணப்படுத்துறாங்கன்னு சொன்னால் அது விஸ்தீர்ணப்படுத்தி அந்த காபாவிற்குள்ள எல்லையாக இருந்துச்சுன்னா நம்ம அங்க தொழுதால் நிறைய நன்மைகளை பெற்றுக் கொள்ளலாம். மற்றபடி இந்த மீகாத்தை என்ன செய்ய முடியாது, ஒரு அளவுகோலாக நம்ம எடுக்க.